எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeni. Welcome to Jeni's World. நீங்கள் இது வரைக்கும் ஜெனிஸ் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இன்றைக்கி நம்ம டொமேட்டோ சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டொமேட்டோ சூப் பண்ணுறதுக்கு நான் பட்டர் எடுத்துருக்கிறேன். இது ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் பட்டர் இருக்கும். பொதுவாக சூப்ஸ் வந்து பட்டரில் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கா நான் நறுக்கியிருக்கேன். அதை நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கிறோம். நாலு பல்லு பூண்டை நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒன் இன்ச் இஞ்சை வந்து நறுக்கி சேர்த்துக்கலாம். மல்லித்தழையோட காம்பு இது இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு மிளகாவை நடுவில் கீறி சேர்த்துக்கோங்க. சின்ன பீட்ரூட்டை இதில் சேர்த்துக்கலாம் கலருக்காக. இது ஒரு ஸ்வீட் ஃப்ளேவரும் நமக்கு கொடுக்கும். இதையும் நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் நமக்கு அப்படியே கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த ஒரு எட்டு தக்காளியை நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு நல்ல ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு நல்ல தக்காளி மசிஞ்சு வர நேரத்தில் ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இதை நல்லா நம்ம கொதிக்க விடணும். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. பத்து நிமிஷம் ஆயிட்டு நமக்கு இந்த மாதிரி தக்காளி நல்லா வெந்து இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இதை ஆற விட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணி நீங்கள் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்தா நமக்கு ஒரு ஸ்வீட்டிஷ் டேஸ்ட் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரைச்சி வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நமக்கு ஈவனாக குக் ஆகிறதுக்கு ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் ஆகும். அது வரைக்கும் இதை நம்ம நல்லா கிளறி விடலாம். கட்டி இல்லாமல் ஈவனாக நமக்கு வந்து இது மிக்ஸ் ஆகி நமக்கு டூ மினிட்ஸில் சூப் ரெடி ஆயிரும். பவுடர் பெப்பர் போடுறத விட க்ரஷ்ட் பெப்பர் சேர்த்தா இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும்னா ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பட்டர் சேர்க்கும்போது நமக்கு அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்முடைய சுவையான டொமேட்டோ சூப் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுவையான tomato soup ready.
Tomato soup எப்படி செய்யலாம்னு நம்ம பார்த்தோம். இந்த டொமேட்டோஸ் கூட நீங்கள் வந்து எந்த ஒரு வெஜிடபிளும் சேர்த்து கூட நீங்கள் இந்த சூப்பை செய்யலாம். இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ப்ளஸ் ஃபில்லிங்கான ஒரு சூப்பாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் இது வந்து அப்பப்போ நம்ம கொடுக்குறச்சா தேவையான காய்கறிகளோட சேர்த்து கொடுக்கும்போது இது வந்து முழுமையான சத்தை கொடுக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சூப்பை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.